தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம்.
சமீபத்தில் இளைஞர்கள் நிறையா அரசியல் மயப்படுறது அல்லது ஒரு அரசியல் கட்சியின் பின்னாடி போறதுங்கிறது நடந்துட்டு இருக்கு. குறிப்பா தவெக பின்னாடி வந்து இளைஞர்கள் அணி திரள்றாங்க. ஸோ இதை வந்து திமுகவினர் அல்லது பல்வேறு கட்சியினர் வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அவங்கள ஒரு தற்குறிகள் அப்படின்னு சோசியல் மீடியால இருந்து டெலிவிஷன் வரைக்கும் எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம? ஏன்னா சமீபத்தில் ஆயிரம் விளக்கினுடைய எம்எல்ஏ எழிலன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்படி சொல்லக்கூடாது அவங்கள, அவங்க வந்து உரையாடல் நடத்தணும்னு சொல்றாங்க. பட் ஆனால் அவர் கட்சியினோட ஐடிவிங்கே தான் அந்த மாதிரி போடுது. அவர் மென்ஷன் பண்ணி சொல்றாரு, ஐடிவிங்க அப்படி போடக்கூடாதுன்னு தான் சொல்றாரு. ஸோ இது எப்படி அவர் ஒரு குட் காப் ப்ளே பண்றாரு அந்த இடத்துல, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, நான் எம்எல்ஏ எழிலனுடைய இந்த இந்த இனிஷியேஷனை நான் வரவேற்கிறேன். நீங்கள் சொல்லுங்களேன், தற்குறினா என்ன?
ஆக்சுவலாக தற்குறினா என்னன்னு எனக்குமே அர்த்தம் தெரியல. மேபி ஃபூல், இந்த மாதிரி முட்டாளா இருக்கிறாங்க அந்த மாதிரி இருக்குமோன்னு தோணுது.
உண்மையிலேயே ஒவ்வொரு வார்த்தைக்கும் மரபு ரீதியாக ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனால் காலந்தோறும் ஒரு வார்த்தை பிரயோகப்படும் பொழுது அதோடைய அர்த்தம் வேற வேறையாது. அது ஒருத்தர் ஊண்டாகிறாங்கன்னா அதை சொல்ல, இதுதான் ஒரு பேசிக்கான சென்ஸ். உண்மையிலே தற்குறின்னு எதுக்கு இருந்ததுன்னா, எழுத படிக்க தெரியாத ஒருத்தவங்க தன்னோட சொந்த அடையாளமாக ஒரு விஷயத்தை ஜஸ்ட் மீன்ஸ் கிறுக்கிறது, குறியிடுறது, அதுக்கு பேர் தான் தற்குறி, தன்னுடைய குறி.
ஓகே.
என்ன கேட்டால் இப்போ கூட இப்போ இவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு இல்லை, ஆடு வாங்குறதுக்கு போங்க, மாடு வாங்க போங்களேன், அங்கே குறி தான் போட்டு அனுப்புவாங்க. இது ஏன் குறி, இது உன் குறி. அது மாதிரி துணி வெளுக்கிற அந்த தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் அதில் ஒரு சின்ன டாட்டு ஸ்டார் இதெல்லாம் போடுவாங்க.
ம்.
இப்போல்லாம் ஈஸியாக தெரியுங்க, ஒரு வீடியோ கேமராவில் இது உங்கள் ஷர்ட்னு எடுத்து போக தெரியாதா, அந்த குறி போடுறாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு அடையாளம். ஆனால் படிக்காத முட்டாள் அப்படிங்கிற ஒரு சொல்ல, ஆனால் உண்மையிலேயே படிக்க தெரியாதவங்களை கூட அன்னைக்கு அப்படி சொல்லலைங்க. இன்னைக்கு இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு எழுத படிக்க தெரியும். அப்போ இவங்களை பார்த்து அந்த மாதிரி சொல்றது அப்படிங்கிறது முதல்ல அரசியல் சொல்லாடல் கிடையாது. அது ஸ்ட்ரிக்ட்லி கண்டம்னபிள். முதல்ல ரெண்டு விஷயம் ஏன் சொல்றேன்னா, இது யாருக்கும் பயன்படாத வெறும் வசவாக போயிடும். அப்படி ஒருவேளை அது சரியான வார்த்தையா இருந்தா முதலமைச்சர்ல இருந்து எதிர்கட்சியில இருந்து எல்லாரும் பயன்படுத்தணும். அப்போ அது பயன்படுத்தலைன்னும் போதே அது வந்து ஒரு நெகட்டிவான சொல்லு தான், அதனால தான் சொல்லலை. அப்புறம் உள்ள இருந்தே ஒருத்தர் தாங்க மாட்டாப்புல தான் வெளியில பேசியிருக்காரு. அவருடைய இந்த கவலைங்கிறது it has to bell the D M K I T wing cat. ஏன்னா அப்படி சொல்றது யாருக்கும் யூஸ் ஆகாதுன்றது. ஏன்னா மாணவரால் வளர்ந்ததாங்க திமுகவே, அப்போ இளைஞர்களால் வளர்ந்ததுதான் திமுக. அப்போ திமுக இப்போ இன்னும் சொல்லப்போனால் ஒருவேளை எழிலனுக்கு தெரிஞ்சுதான்னு தெரில, திமுகவுக்கு வராமல் வேற எந்த கட்சிக்கு போனாலும் அவங்கள திட்டக்கூடிய ஆட்கள் தான் திமுக நிறைய இருப்பாங்க. இது நான் சமீபமாக இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே நான் பார்த்துருக்கேன். ஏன் தனக்கு ஓட்டு போடாத மக்களை பார்த்து திட்டினவர் தான் கருணாநிதி அவர்கள். எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் ஜெயலலிதா ஓட்டு போடாத மக்களை திட்ட மாட்டாங்க. ஆனால் கருணாநிதி திட்டிருக்காரு, அந்த மாதிரி அறிக்கையெல்லாம் கொடுப்பாரு. அது ஒரு உரிமையாக கூட அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். ஆனால் இந்த போக்குங்கிறது இங்கே எப்பயுமே ஒரு திமுகவுடைய ஒரு ஒரு கூடயே வர்ற ஒரு விஷயமா இருக்குது. இங்கே பெரியார் வாங்காத வசவு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பெரியாரை ஆர்எஸ்எஸ் திட்டியதை விட, பெரியாரை காங்கிரஸ் திட்டியதை விட பெரியாரை திமுக திட்டியது தான் அதிகம். மிக மோசமாக கொச்சையாக வர்ணித்தது திமுக, அன்றைய அண்ணா தலைமையிலான திமுக, அதற்கப்புறம் வந்த திமுக. கிட்டத்தட்ட எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அதெல்லாம் இல்லை, அதை வந்து அதையும் நம்ம ஒத்துக்கணும். ஆனால் அந்த டைமில் அப்படி இருந்தது. அதே போல மற்ற எல்லா அரசியல் தலைவர் மீதும் இங்கே அதுக்கு யாருமே இங்கே விதிவிலக்கு இல்லை. சமீபமாக என்னுடைய வயசுக்கு நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, நடுவில் இருக்கக்கூடிய ஜானகி அம்மா, இவங்க எல்லார் மேலுமே மிக கடும்போக்கான கொச்சை விமர்சனம். That means நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஆரோக்கியமான கிரிட்டிசிசத்தை பற்றி நான் பேசலை, கொச்சையான வசவு, ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பதாக நம்பிக்கொண்டு அல்லது உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலை வைத்துக்கொண்டு ஒரு ஆளை வந்து விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது இங்கே ஒரு பெரிய, நானே ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக நானே கவனிச்சிட்டு இருக்கேன். அதெல்லாம் பார்க்கும் பொழுது இது யாருமே சளைச்சவங்க இல்லை. அதாவது இப்போ நம்ம நான் சொன்னல இந்த நாலு பேர் இவங்களே பரஸ்பரமும் பண்ணியிருக்காங்க, இவங்க சாராத ஆட்களையும் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து தான் இன்னைக்கு இந்த குறிப்பிட்ட இந்த வார்த்தையை சொல்லி விமர்சிக்கிற இந்த சிக்கல் வந்து தேவையே இல்லாமல் திமுக சமூக வலைதளங்கள்லையும் மேடைகள்லையும் அதோட IT wing எடுக்கக்கூடிய ஒரு வசவு சொல்லாதான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது, இப்படி சொல்றது மூலமா என்ன ஆகுன்ற அடுத்த கேள்வி. அப்போ பெருவாரியான இளைஞர்கள் அவங்க ஆர்எஸ்எஸ்லேயோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகள்லையோ இல்லை திமுக போன்ற கட்சிகள்லையோ இல்லை தவெக போன்ற கட்சியில எங்கேயோ போய் இடத்துல போய் வேலை செய்ய போகிறாங்க அல்லது அரசியல் மையப்படுறாங்க. அவங்க முதல்ல அரசியல் மையப்பட்டாதான் அதுக்கப்புறம் சரியான அரசியல் திசையை நோக்கி நம்ம போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து எடுக்க முடியும். ஆனால் இவங்க உள்ளே வரும்பொழுதே ஒரு பெருவாரியான ஒரு வெகு மக்களை, ஒரு காமன் பப்ளிக்கை நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லி நீங்கள் வெளியேற்றி அரசியல் நீக்கம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், அல்லது அரசியல் நீக்கம் பண்ண முயற்சி பண்ணுறது அப்படிங்கிறதே வந்து என்னை பொறுத்தளவுக்கு மிக மோசமான ஒரு அரசியல் நிலை. திமுக அல்லது திமுக IT wing பார்த்தீங்கன்னா இவ்வளவு பதறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரிப்பாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் புதுசாக வர்ற கட்சியை பூரா வளர்த்து விடுறது திமுக தான். அது கிட்டத்தட்ட இப்போ இப்போ நல்லா தெரியும் உங்களுக்கு, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் சீமானை போட்டு துவ துவன்னு துவைப்பாங்க. சீமானை என்ன பண்ணாலும் பயங்கர ட்ராலு. அவர் அவரும் ட்ரால் மெட்டீரியல் தான், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. ஆனால் அவ்வளவு ட்ரால் இருக்கும், அவ்வளோ வசவு. இப்போ அவருக்கு லீவ் விட்டாங்க, அந்த இடத்துல விஜய் தூக்கி கொண்டே உட்கார வச்சிருக்காங்க. எங்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா, ஒரு அரசியல் கட்சியுடைய அளவை மதிப்பிடுவதில் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, அது ஓகே. ஆனால் அவங்கள வந்து அதுக்கு பின்னாடி போகிறவங்க பூரா முட்டாள்கள், அவங்க போகிற பூரா கூமுட்டைகள், அவங்களுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, ஒரு பர்டிகுலராக அணில்னு சொல்கிறது. இது not only in common domain, இது குறிப்பிட்ட சில மேடைகள்லையும் இந்த வார்த்தை வந்து பிரயோகப்படுத்தப்படுது. நானே நிறைய கூட பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து நான் ஸ்ட்ரிக்டாக வந்து கண்டம் பண்ணுறேன். ஏன்னா அவர் அவர்களோட நீங்கள் பேசணும் முதல்ல. பேசலாட்டி கூட பரவாயில்ல, சும்மா இருக்கிறவனை எதிர்முகாம் நோக்கி தள்ளி விட்டுறது இருக்கு இல்லைங்களா? இப்படி தான் அணிச்சேர்க்கைகள் உலகம் முழுவதும் உருவாகும். எந்த சக்தியை அழிக்க வேண்டும் என்று ஒருத்தர் நினைக்கிறாங்களோ அந்த சக்தியை வளர்த்து விடுற வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது என்னுடைய கவலையான பதிவு பண்றேன்.
இல்ல, அவங்க சொல்றதுபடி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ விஜய் வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கூட்டத்துக்கு, இவங்க மரத்து மேல ஏறுறது, போஸ்ட் கம்பத்துல ஏறுறது, இதெல்லாம் அவங்க காரணமா சொல்றாங்க. இதெல்லாம் வந்து இளைஞர்கள் வந்து இப்படி பண்றாங்க, ஆஹ் போயிட்டு இந்த கரூர் சம்பவத்தை வந்து ரொம்ப மென்ஷன் பண்ணி சொல்றாங்க, ஆஹ் ஒரு சிவிக் சென்ஸ் இல்லாம இருக்கிறத வந்து ரொம்ப சுட்டி காட்டி தற்குறித்தனமா இருக்கீங்க, ஸோ தவெகவுடைய தொண்டர்கள் அல்லது விஜய் ரசிகர்கள் ரொம்ப த தற்குறித்தனமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சுட்டி காட்டி சொல்றாங்கல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, அதாவது அதை வந்து ஒரு பெரும் குற்றமாக பார்க்க முடியுமான்னு கேட்டால் பெரும் குற்றம் அல்ல. ஆனால் கண்டிப்பாக மாற்றப்பட வேண்டியது அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இப்படி இந்த அரசியல் போக்கு நீங்கள் இப்போ இப்போ அதாவது உங்களுக்கு சோஷியல் மீடியா இருக்குங்க, நீங்கள் ஈஸியாக எனிபடி can shoot. நான் சின்ன வயசில் நான் மதுரையில் உலகத்தமிழ் மன்னா மாநாடு எம்ஜிஆர் நடத்தின மாநாடு பார்த்துருக்கேன், ஜெயலலிதாவுடைய மாநாடுகள் பார்த்துருக்கேன், கருணாநிதியோட மாநாடு பார்த்துருக்கேன், பிஜேபி மாநாடு கூட பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி இப்போ இவ்வளோ தூரத்துக்கு இருக்காதே தவிர இதில் சரி பங்கெல்லாம் நானும் பார்த்துருக்கேன், அல்லது கொஞ்சோனாவது நான் பார்த்துருக்கேன். அப்போ இது வந்து இம்மிடியட்டாக அன்றைக்கி வந்த ஒரு போக்கு கிடையாது. அப்போ இந்த போக்கு கண்டிப்பாக கவலை அளிக்கிற விஷயம் தான், அதையும் நம்ம வந்து யாரும் மறுக்கலை. அப்போது இளைஞர் சமுதாயம் ஒரு திரைத்துறையிலேருந்து ஒரு அரசியல் சக் ஒரு சக்தியை தன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொள்ளுது, சரி, அல்லது ரசிக்க பார்க்க போகிறாங்க, சந்தோஷமாக பார்த்து மகிழ்ச்சி அடைகிறதுக்காக போகிறாங்க, எது வேணாலும் இருக்கட்டும். அவர்களை அது வெறும் திரைப்பிம்பமாக மட்டுமல்லாமல் அது ஒரு நிஜ நாயகனாக பார்க்க வைத்த அரசியல் போக்கு எங்கிருந்து வந்தது? ஆப்பிரிக்காலேருந்து வந்ததா இல்லை லண்டன்லேருந்து வந்ததா? அதுவும் இங்கிருந்து தான் வந்தது. கிட்டத்தட்ட ஐந்து முதல்வர்களை திரைத்துறையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தந்திருக்காங்க. அதோட தாக்கம் அப்போ இருக்க தான் செய்யும். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சொல்கிறேன், சம் சமீப காலம் அந்த வார்த்தைகள் சொல்கிற ஆட்களை நான் கவனிச்சேன்னா, அது எந்த கட்சியை சேர்ந்தவங்க இதை சொல்கிறவங்களா இருக்கட்டும், தான் கட்சியை த தவிர்த்துட்டு வேறு எந்த கட்சிக்கு இந்த இளைஞர்கள் கூட்டம் இப்படி போனாலும் அவங்கள ஏதாவது ஒன்று சொல்கிற ஆட்களாக தான் நிறைய பார்த்துருக்கேன். அப்போ என் கட்சியை சேர்ந்தவங்க யாராவது ஒருத்தர் பண்ணால் எனக்கு பிரச்சனை கிடையாது. என்ன அட்ராசிட்டி தமிழ்நாடு நடக்கலை, சரி. இப்போ இந்த அரசியல் கட்சி தலைவனை பார்ப்பதற்கு மரத்தில் ஏறுறோம், பைக்கு பின்னாடி போகிறோம், சரி. தென் மாவட்டங்களில் குரு பூஜைகள் நடக்கின்றன, அதில் எப்படி போகிறாங்க? குறைஞ்சபட்சம் இந்த அரசியல் கட்சி மீட்டிங்க்கு வர்றவங்களாவது போலீஸ்க்கு கொஞ்சம் பயப்படுவாங்க.
போலீஸை பார்த்து நக்கல் அடிக்க மாட்டாங்க, மார்க் பண்ண மாட்டாங்க. நான் மதுரையில் இருக்கேங்க, நான் எவ்வளோத்த பார்த்துருக்கேன் இதுக்கு முன்னால், எப்படி வந்து வேட்டியை கட்டிட்டு சுற்றுறது, எப்படியெல்லாம் சேஸ் பண்ணுறது, எப்படியெல்லாம் பைக் ரைடு போகிறது, எப்படியெல்லாம் கோஷம் போடுறது.
வார்த்தைகள்.
அப்போ இதெல்லாம் அப்போ இவங்களை பார்த்து நீங்கள் இவ்வளோ நாளாக ஏன் இந்த வார்த்தையை சொல்லவே இல்லை? நிஜமாக ஒரு சாதி ரீதியான ஒரு குரு பூஜை விழாவுக்கு போகிறத விட ஒரு அரசியல் கட்சி பின்னாடி அணிதிரளுவது என்பது மகா குற்றம் என்றதை, அல்லது மகா பெரிய ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத நான் இங்கே தான் பார்க்குறேன். ரெண்டுமே கிரிமினல் ஆக்டிவிட்டி இல்லை, நான் அதையும் சொல்லிடுறேன். அப்போ இது இப்போ இப்படி போகிறதா உங்களுக்கு பிரச்சனைனா நீங்கள் அவங்களையும் சொல்லணும்ல. இது வரைக்கும் சொல்லலையே. போட்டி போட்டு எல்லா தலைவர்களும் அங்கே எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கீங்களே, அல்லது வந்து போட்டோக்கு மாலை போட்டுட்டு இருக்கீங்களே. அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசியல் சக்திகள் நமக்கு எதிராக வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் அதுலேருந்து வெளிப்படுது ஒன்று. ரெண்டாவது, கிட்டத்தட்ட திமுகவுடைய வரலாறுல அண்ணா அண்ணா இருந்தப்போ கட்சிக்குள்ளேயே பெருசாக போட்டியெல்லாம் கிடையாது. திரு கருணாநிதி அவர்கள் வரும் பொழுது காம்படிஷன் வருது, எம்ஜிஆர் பிரிஞ்சு போகும்போதும் காம்படிஷன் வருது, அதெல்லாம் கட்சிக்குள்ளேயே வந்தது. இது வரைக்கும் திமுகவுடைய வரலாறுலேயே அவங்களுக்கு எதிரியாக இருந்தது அவங்களுக்குள்ளே பிரிஞ்சு போனவங்க தான். இப்போதான் ஒரு புதுசாக ஒரு வெளியிலேருந்து ஒருத்தர் வர்றாரு, ப்ளஸ்ஸு அவருக்கு ஒரு பெரும்பான்மை ஆதரவு இருக்கிறத அவங்க கணிக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், நான் சும்மா ஜஸ்ட் லிங்க் பண்ண விரும்புகிறேன். திரு உதயநிதி அவர்களுக்கு நடிக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? மக்களுடைய பாப்புலாரிட்டிக்காக தான். ஏன்னா அடுத்து வாரிசு அவர் தான். கட்சிக்குள்ள யாருமே உதயநிதியுடைய அந்த துணை முதலமைச்சர் பதவியையோ அல்லது ஃபர்ஸ்ட் சிட்டிங்லேயே வந்து அமைச்சராக வந்ததையோ யாரும் பெருசாக வந்து எதிர்க்கலை. அன்று வைகோ எழுப்பிய குரல் போலவும் இன்னைக்கு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது வெளியிலேருந்து ஒரு அரசியல் சக்தி இந்த மாதிரி இளைஞர்கள் பட்டாளத்தோட வரும் பொழுது திமுக தன்னுடைய வருங்கால வாரிசுக்கு இது பிரச்சனையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இதை நான் பார்க்கறதா நான் பார்க்குறேன். ஏன்னா இல்லைன்னா இவ்வளோ மூர்க்கமாக அந்த இளைஞர்களை பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இவ்வளவு மூர்க்கமாக தவெகவை எதிர்க்க வேண்டிய அவசியமும் இல்லை.
இன்னொரு பக்கம் வந்து தவெகவுடைய தொண்டர்கள் அல்லது விஜய் ரசிகர்கள் வந்து இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்றதை வச்சு அந்த தலைவரை, குறிப்பா விஜய் வந்து சொல்றாங்க இல்லையா, இவர் என்ன மாதிரி அவங்க ரசிகர்களை வந்து பண்படுத்தியிருக்காரு, என்ன மாதிரி வந்து இவங்களை வந்து ட்ரீட் பண்ணியிருக்காரு இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் மேலேயே எல்லாருமே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது திமுகவினர் மட்டும் இல்ல, ஜென்ரலாவே இந்த குற்றச்சாட்டு வந்து பொது ஊடகங்கள் மூலமாவே வைக்கப்படுது. பட் ஆனா ஒரு சிலர் வந்து ரொம்ப தெளிவா இல்ல, இது வந்து அரசியல் மயப்படுத்தாது, இளைஞர்கள் அரசியல் மயப்படுத்தாது, ஆட்சியாளர்களுடைய தவறு அப்படின்ற கொஸ்டின்ஸ் வருது. ரீசெண்டா கூட ஒரு யூடியூப் இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா ஆராசா மற்றும் அருள்மொழி இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த மாதிரி இளைஞர்கள் தற்கொலை தலைமுறைன்னு சொல்றீங்க, நானும் தற்கொலை தலைமுறை தான் வர்றேன், ஏன் ஏன் எங்களை தற்கொலை தலைமுறை ஆக்குனீங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த இந்த சென்ஸ்லாம் அந்த பசங்க கேட்டாங்க. ஆனா அவங்க பதில்கள் எந்த மாதிரி இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபைங்கா இருந்துச்சா? இது யாரோட பொறுப்பு, விஜயோட பொறுப்பா இல்லாட்டி இந்த ஆட்சியாளருடைய பொறுப்பா?
இப்போ ஒரு சமூகத்தில் நடக்கிற எல்லா சிக்கலுக்கும் முதன்மையான பொறுப்பு அங்கே இருக்கக்கூடிய அரசு. அதற்கு பிறகு அந்த அதிகார அமைப்புகள், கட்சி தலைமை எல்லாமே. இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சதுனால இப்போ கண்டிப்பாக இந்த வந்து ஆட்டம் போடுற இந்த பசங்களுக்கு ஃபேமிலி இருக்கும், அப்பா அம்மா இருப்பாங்க. அப்போ அவங்கள யாரும் அங்கே குறை சொல்லலைல்ல. அப்போது ஒரு கட்சி தலைமை தான் வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நீங்கள் எக்ஸ்டெண்ட் ஆனீங்கன்னா அந்த கட்சி தலைவருக்கும் ஒரு அரசியல் அறிவை புகுத்திருக்க வேண்டிய அவசியம் இந்த சமூகத்தை ஆளுகின்ற அதிகார வர்க்கத்துக்கு இல்லையா? அப்படி பார்த்தா ஐம்பது வருஷம் இங்கே யார் இருந்தா? திராவிட கட்சிகள் தான் இருந்தது. அப்போது ஒரு பண்பட்ட அரசியல் அப்படிங்கிறது இனிமேல் வாய்ப்பு இருக்குமான்னு கூட எனக்கு தெரியல. ஓகே, இருக்கட்டும். ஆனால் பொறுப்பை தட்டி கழிக்கிறது இருக்குல்ல. இப்போ இந்த இளைஞர்களுக்கு பொறுப்பு விஜய்னு வரைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா, நான் அதுலேருந்து அப்படியே எக்ஸ்டெண்ட், ஆமாம் விஜய்க்கும் பொறுப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சவங்களுக்கும் இன்னைக்கு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த பொறுப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்றதுல என்ன பிரச்சனை? அதுதான் சரி. ஏன்னா நானும் கிட்டத்தட்ட இருபது வருஷமா இளைஞர்களுடைய மாணவர்களுடைய பயணம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பயணத்தில் நான் பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் அண்டு யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு காம்படேட்டிவ் சென்ஸ்லேயே வளர்க்கப்படுறாங்க. அப்போ காம்படேட்டிவ் சென்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான சூழல் கிடையாது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம பேசியிருக்கோம். எப்போ போட்டி வரும்? பற்றாக்குறை இருந்தால் தான் போட்டி வரும். இங்கே பற்றாக்குறை எவ்வளவு என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஓட தயாராகிடுறாங்க. அப்படிப்பட்ட இளைஞர்கள் மத்தியில் ஓடுவதற்கு மட்டுமே தயார்படுத்தப்பட்ட குதிரைகளாக அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் கடிவாளம் கட்டிவிட்ட மாதிரி தான் போவாங்க. அப்போ இந்த சமூகத்தை திருத்த வேண்டிய அல்லது சீர்திருத்த வேண்டிய ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பு என்பது எந்த அரசு கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அந்த கட்சிக்கு உண்டு. ஆனால் அதையும் தாண்டி சமூக நீதினு பேசிக்கிட்டு மக்கள் விடுதலைன்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாத்துக்குமே இங்கே உண்டு. அப்படி பார்த்தா இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ரொம்ப வருஷம் ஆட்சியில் இருந்தக்கூடிய அதிமுகவும் திமுகவுக்கும் தான் இந்த பொறுப்பு இருக்குது. இதில் திமுகவையும் சாரி இதில் அதிமுகவையும் நம்ம தள்ளி வச்சிட முடியாது. நான் ஒரு டீச்சராகவும் என்ன ஃபீல் பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டாவது வரைக்கும் அல்லது கல்லூரி வரைக்குமே அவருக்கு ஒரு ஒரு புத்தகத்தில் காரல் மார்க்ஸ் குறித்தோ இல்லை பொது உடைமை சிந்தனையை குறித்தோ மனித வரலாற்றின் வர்க்க வரலாற்றை பற்றியோ ஒரு வரி கூட கிடையாது. சரி, உங்களுக்கு மார்க்ஸ் எப்பயும் ஆகாதவர், விட்டுருங்க. பெரியார் பாடம் தமிழ்நாட்டில் ஒன்பதாம் வகுப்புல ஒரே ஒரு பாடம் இருக்கு. அதே மாதிரி ஏழாம் வகுப்புல நினைக்கிறேன் அண்ணல் அம்பேத்கர் பற்றி ஒரு பாடம் இருக்கு. இதை தாண்டி வேறு எங்குமே ஒரு அரசியல் தலைவருடைய இன்ட்ரடக்ஷனோ ஒரு இங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் வரலாற்றை பற்றியோ பாடமே இல்லைங்க. சரி, பாடம் வேண்டாம், டேரெக்டாக அப்படி பாடம் வைக்கல, உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, இல்லை நம்முடைய வரலாறு ரொம்ப பெருசு அப்படின்னா இங்கே வரக்கூடிய ஆசிரியர்களுக்கு நீங்கள் தகுதிகளாக என்னென்னலாம் வைக்கிறீங்க?
B Ed, TET, T R B or NET, P H D, again interview. அப்போ அதில் எவ்வளோ கரப்ஷன்ஸ் நடக்குதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். எனக்கு தெரிஞ்சு நான் தனியார் பள்ளியில் வேலை செஞ்சுருக்கேன், அரசு பள்ளியில் பிடிஎஸ் ஸ்டாஃபாக நான் இருந்திருக்கேன், கல்லூரியில் லெக்சராகவும் நான் இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஆசிரியர்கள் அப்பொலிட்டிக்கலாக இருக்காங்க. இப்போ ஆசிரியர்கள் நேரடியாக ஒரு அரசியல் கட்சியில் இணைந்து வேலை செய்ய முடியாது, அது தெரியும் நமக்கு. ஆனால் அவங்களுக்கு ஒரு சிந்தனை போக்கே இல்லை, அவங்க ஒரு அரசியல் சித்தாந்தம் பற்றிய அறிவே கிடையாது கிட்டத்தட்ட. அப்போ அப்படி இருக்கிறவங்க அவங்க அரசியல்னா என்னன்னா மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் மட்டும் நான் பேசலை, சாதி குறித்த கண்ணோட்டம், பெண் விடுதலை குறித்த கண்ணோட்டம், சைல்டு ரைட்ஸை பற்றின கண்ணோட்டம், ஒரு சொ சொசைட்டி எந்த மாதிரி செட்டப்பில் இருக்குது, இப்படியான எந்த இதுவுமே பார்த்தீங்க, எந்த அறிவுமே பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு இல்லை. ஆசிரியர்களுக்கு இல்லைன்னா குழந்தைங்களுக்கு எப்படி முதல்ல டிரான்ஸ்ஃபர், பாடத்திட்டத்துலையும் இல்லை, ஆசிரியர்கள்ட்டையும் இல்லை, எப்படி குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடம் வந்து போய் சேரும் முதல்ல. ரெண்டாவது, ஏற்கனவே இங்கே காம்படேட்டிவ் வேர்ல்டு நான் சொல்லிட்டேன், காம்படேட்டிவ் சொசைட்டி. அப்போ காம்பீட் பண்ணுறதுக்கான பந்தய குதிரை தயாரிப்பதற்கு தடுக்கி விழுந்த தனியார் பள்ளிக்கூடம். அப்போ இவ்வளோ தனியார் பள்ளிக்கூடம், இவ்வளோ தனியார் கல்விக்கூடங்கள் இருக்கும்போது அங்கே வந்து நீங்கள் ஃபீஸ் கட்டி படிக்கணும். பழமையான மரபு ரீதியான டிசிப்ளினரி ஆக்டிவிட்டி சொல்லிக் கொடுப்பாங்க, இறை நம்பிக்கை சமய நம்பிக்கையை பேசி கொடுப்பாங்க. இதில் வேறு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் படிக்கிற காலத்துலையாவது இந்த செஞ்சிலுவை சங்கம், சாரணர் இயக்கம், இந்த மாதிரியான சில விஷயங்களாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. இப்போ அதுவும் ஸ்ட்ராங்காக இல்லை. ஆனால் எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே யோகா, எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே கராத்தே, எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே மியூசிக்கு, டான்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கராத்தேவை பழகிட்டு எந்த பையன் வந்து அதுக்கப்புறம் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க தெரில. அப்போ சமூக நீதின்ற ஒரு வார்த்தை கூட எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டாவது படிக்கிற பையன் வரைக்கும் இன்ட்ரடியூஸ் ஆகிறதே கிடையாது. அப்போ இந்த போக்குக்கு நீங்கள் இந்த போக்குக்கு யார் காரணம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி ஆட்சிக்கு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வரலாற்றை திருத்துறான், பாடத்திட்டங்களில் பேர்களை மாத்துறான், சில வரலாறு தூக்குறான். அப்போ பதினாலு வருஷத்துல பத்து பதினோரு வருஷத்துல அவங்களுக்கு அவங்களுடைய ஹிஸ்டரியை கொண்டு போய் சேர்க்கணும், சில விஷயங்களை மறைக்கணும்ன்ற ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம வைக்கிறோம்ல.
நான் திரும்ப இங்க இன்டரப்ட் பண்ண விரும்புறேன். ஒரே விஷயம் என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி அவங்க கொண்டு வரல, சப்ஜெக்டாகவும் கொண்டு வரல. மாணவர் அரசியல் அப்படிங்கிற இடத்துல ஒரு மாணவர் சங்க தேர்தலோ இல்லை சங்கம் வைக்கிற உரிமையோ அந்த மாதிரி மாணவர் பிரச்சனை மாணவர்களே சரி பண்றது இல்லை கேட்கறதுக்கு ஒரு இடமும் வைக்கல. ப்ளஸ் சப்ஜெக்ட்லேயுமே எதுவுமே இல்லை, ரெண்டுமே இருக்கா? இதை ஆராசா எப்படி டீல் பண்றாரு, எப்படி பதில் சொல்றாரு அப்படின்னா, நீங்க தான் தேடி போகணும், அரசியலை நீ தேடி போ, உனக்கான அரசியல் என்னன்ற நீ தேடி போன்றாரு. அவங்க அதை ஓப்பனாவே சொல்றாங்க, நான் படுத்த மாட்டேன், நீ தேடி அரசியல் படுத்திக்கோ, நீ ஒன்னு அரசியல் படுத்திக்கோ அவங்க சொல்றாங்க. இது சரியா?
இது ஆ. ராசாவுடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கும் பட்சத்தில் அது அவருடைய சாய்ஸ். ஒரு அரசாங்கம் இப்படி ரெப்ரசன்ட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா, தேடித்தானே போக சொன்னீங்க, இந்த தேடி போயிருக்காங்க, அப்போ விட்டுருங்க. அப்போ பண்படுத்த வேண்டிய பொறுப்புல இருக்கணும், ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்புல ஒருத்தன் இருக்குன்னுட்டு அதை வந்து ரெகுலேட் பண்ணுறது, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது வேற. அவங்கவுங்களா தேடி போகணும். இந்த அவங்கவுங்களா தேடி போகணும் அப்படிங்கிறது தான் ஓப்பனாக சொல்லணும்னா அது ஒரு அகநிலைவாதம், அது ஒரு முதலாளித்துவத்துடைய சிந்தனை போக்கு, கருத்து முதல்வாதம், கருத்தியலாக சாரி அதாவது ஒரு அகவயப்பட்ட சிந்தனை. இதைத்தான் நம்ம பிரச்சனைனே சொல்கிறோம். ஏன்னா நான் நிறைய பார்த்துருக்கேங்க, ஒரு சாதாரண ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அப்பா அம்மா வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு பகுதி உண்மை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்பா அம்மா வளர்த்து ஒழுங்காக வளர்த்துருந்தா மட்டும் இங்கே எல்லா குற்றங்களும் குறைஞ்சு போக போகிறது கிடையாது. சில விஷயங்கள் தானாக சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், சில விஷயங்கள் ஃபேமிலி அளவில் டீல் பண்ணிக்கிற விஷயமா இருக்கும், பல விஷயங்கள் சொசைட்டிக்குள்ளே ஒரு சேஞ்ச் வேணும். அப்போ அரசியல் பாதையை தீர்மா தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது, ஒரு நல்ல அரசியல் சக்தியை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது ஒரு அரசாங்கம் பொறுப்பேற்று செய்ய வேண்டிய ஒரு வேலை. அரசாங்கத்துக்கு நிறைய உறுப்புகள் இருக்கு, அந்த எலிமெண்ட்ஸ்லாம் சேர்த்து செய்யணும். நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாண இன்னும் சொல்ல போனா திமுக என்பது மாணவர் சக்திகளால் சக்தியால் எழுச்சி பெற்ற ஒரு கட்சி, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இவங்க ஏன் வந்து ஸ்கூல்ல வந்து எலெக்ஷன்ஸை நிப்பாட்டினாங்க, கல்லூரியில் ஏன் எலெக்ஷன்ஸை நிப்பாட்டினாங்க? அந்த எலெக்ஷன் வந்த உடனே இங்கே தேனாரும் பாலாரும் ஓடிடணும் இல்லை, அங்கேயே ஒன்று நிற்க வைக்கிறது இருக்குல்ல. அப்போ பாடத்திட்டத்துலையும் இல்லை, நடைமுறையிலையும் இல்லை. மாணவர்கள் இது இது இந்த வாய்ஸை யோசிச்சு பாருங்களேன். ஹெச் ராஜாலாம் இதுக்கு முன்னாடி ஹெச் ராஜா தமிழிசை பேசியிருக்காங்க, மாணவர்கள் எதுக்குங்க அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஏபிவிபின்னு ஒரு மாணவர் அமைப்பு வச்சிருக்காங்க. அப்போ நான் கேட்பேன், இதை போய் ஏபிவிபியில் கேட்பீங்களா? கேட்பாங்கங்க. எப்போ அவங்களா கேட்டுட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க, வேற மாதிரி வாங்க. ஏங்க சாதாரணமாக நான் வேலை பார்த்த கல்லூரிலையும் சரி ஸ்கூல்லையும் சரி கேந்திர வித்யாலேருந்து வருவாங்க. அங்கே வந்து குழந்தைங்களை ட்ரெயின் பண்ணி விவேகானந்தர் ராக்கு கூட்டு போவாங்க. அங்கே போய் அவங்க என்னென்ன பிரச்சாரம் பண்ணுறாங்கிறத சில ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அதை குற்றம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்கவுங்க சார்ந்த அரசியலை முன்னெடுக்கிறதுக்கு களமாக இந்த மாதிரியான சமூக நிறுவனங்களை தான் பார்க்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது நெகட்டிவாக இருக்கிற விஷயங்களை பூரா கொண்டு போய் சேர்க்கிற எல்லாரும் பள்ளிக்கூடத்தில் வர்றாங்க. கடைசியாக நமக்கு நம்மால் மகாவிஷ்ணு வரைக்கும் தாமு போய் பேசுகிறார். இன்னும் கூட நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ்ன்ற ஆளுகள்லாம் பார்த்தீங்கன்னா again and again they are invading the institutions. ஆனால் பார்த்தீங்கன்னா பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தன்னுடைய தான் ஏற்றுக்கொண்ட ஒரு கருத்தை ம கூட பிரச்சாரம் பண்ணாமல் இருந்துட்டு அதெல்லாம் அவங்கவுங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி இவங்கெல்லாம் முட்டாள்கள் கூவரைகள் அப்படின்னு நீங்கள் பேசுறதுல என்ன நடக்க முடியும்? ஒன்றும் நடக்காது. இதனால எதுவும் விளையாது. அப்போ இது முழுக்க முழுக்க தன் பொறுப்புனால தன்னுணர்வுனால தீரக்கூடிய ஒரு சமாச்சாரம் கிடையாது. இது வெளியிலிருந்து அதிகாரத்தால் செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதிகாரம் தன்னுடைய குடிகளுக்கு சுதந்திரத்தை வழங்க வேண்டும். அது கூடுகின்ற உரிமை, சேருகின்ற உரிமை, அரசியல் கூட்டங்கள் நடத்துகின்ற உரிமை, குறைஞ்சபட்சம் ஐஐடியில் கூட துரோணாச்சாரிய பேரில் வேற என்ன ஏதோ பேர்லாம் அமைப்புகள் இருக்குது. நம்ம கல்லூரியில் அப்படி என்ன இருக்குது? எனக்கு தெரிஞ்ச அந்த ஐ ஐஐடியில் ஒரு பிரச்சனை வரும்பொழுது தான் அம்பேத்கர் பெரியார் படிப்பு ஓட்டம் தொடங்கணும். அதுவும் அப்படியே, ஏன்னா நம்ம வந்து நிஜமான அர்ஜியில் பண்ணல, ஒரு ரியாக்ஷனரியாக பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு கூட்டத்துக்கு அப்புறம் இப்போ அவன் காணோம், அவ்வளோதான். அப்படி அப்போ முற்போக்கு சக்திகள் இதை வந்து ஒரு எதிர்வினையாக தான் பார்க்குறாங்க. அரசியல் தலைமையில் இருக்க, that means ஆளுகின்ற கட்சிகளாக இருக்கக்கூடிய அவங்களும் அப்படி தான் பார்த்தாங்க அப்படின்னா மாறி மாறி குற்றம் சாட்டு போகிறதுல இல்லை விஷயம். என்னை பொறுத்தளவில் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில், அது பிஜேபியாக கூட இருக்கட்டுமே, சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு இளைஞர்களை நீங்கள் சரியாக மதிப்பிடணும், சரியான ஒரு மரியாதையை கொடுக்கணும். அவங்களை திட்டி விடுறது மூலமாக நமக்கே தெரியுங்க, தானா சரியாகிற விஷயம் கூட திட்டி விடுறது மூலமாக கடுமையான எதிர்விளைவாக மாறிவிடும். அவங்க இந்த பக்கம் வர்றதுக்கு யோசிப்பாங்க, டைரக்டாக அந்த பக்கம் போயிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஆராசா மாதிரியான ஆட்கள் வந்து இதை பேசுவது என்பது அவர்களுடைய சித்தாந்த தெளிவின்மை அல்லது வரலாற்று அறிவின்மை அல்லது இப்போ இருக்கக்கூடிய ஒரு குழப்பமான ஒரு சூழல், அதோடைய வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சதுனால தான் தோழர் அருள்மொழி வந்து ஆமாம் தக்குரின்னு சொல்லுவோம், இது அவங்கவுங்க பொறுப்பு அப்படின்னு அவங்க சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த வார்த்தையோடைய வீச்சு, அந்த வார்த்தையோட உக்கிரம், அப்படி சொல்லக்கூடாதுங்கிறது அட் சரியாக தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க சொல்லலை. ஐ கோ வித் தோழர் அருள்மொழி. தவெகவை பார்த்து இவ்வளவு தூரத்துக்கு அதிர்ச்சி அடைஞ்சு இவ்வளவு தீவிரமாக எதிர்க்க வேண்டிய தேவை வந்து திமுக எங்கேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான் பெரிய விவாதமாக இருக்கும். அதனால் தவெகவினர் மட்டுமல்ல, யாரையுமே இந்த வார்த்தையை சொல்றது அல்லது கொச்சையாக விமர்சனம் பண்றது, குறைஞ்சபட்சம் நீ முட்டாள்னு சொல்ற கூட யாருக்கும் இங்கே உரிமை இல்லைங்க. அது ஒரு மாசை பார்த்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவன் பூரா என்னுடைய குழந்தைங்க, என்னோட தம்பிமார்கள், என்னுடைய சகோதரிகள், இவங்களை பார்த்து அவங்கள எப்படி வந்து நீங்க இப்படிலாம் சொல்லிட்டு நகர முடியும்? அப்படி சொல்றதுங்கிறது வந்து அரசியல் சினாரியாவில் வெறுப்பு அரசியலை தான் வளர்க்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு.